அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதில் நமக்கு முதல் பிரச்சனையாக இருக்கிறது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா பணப்பிரச்சனை தான். நிறைய பேர் சொல்கிறாங்க, பணம்லாம் சம்பாதிக்க முடியுதுமா, ஆனால் தேவையில்லாத செலவுகள் வந்துடுது, அதாவது எதிர்பாராத செலவுகள் வந்துடுது, எங்கள் வீட்டில் பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். அதுவும் இந்த பதிவு நம்ம செஞ்சு பார்க்கும்போது நிறைய நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் நம்ம உப்புல வச்சு செய்யும் போது எல்லா பரிகாரமும் வந்து நமக்கு நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனை என்ன, அதாவது பணம் இல்லையா, வீட்டில் நிம்மதி இல்லையா, பணம் வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுதா, இல்லை வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் தடங்கள் இருக்கா, அப்படி இல்லை திருமணத்தில் தடங்கள் இருக்கா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் முதல் காரணமாக இருக்கிறது எதுனா கண் திருஷ்டி. அப்போ அந்த கண் திருஷ்டியை நம்ம முதல்ல போக்கணும். அப்போதான் நம்ம வீட்டில் வந்து பிரச்சனைகளை குறைக்க முடியும். நிறைய விஷயம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம பாட்டிங்க கிராமத்துல இன்னமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா உப்பு வச்சு தொடச்சி விட்டு, அதை துடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். அதை வந்து உப்பு வச்சு சுற்றி போடுவாங்க. அதை வந்து தண்ணியில் கரைச்சி விடுவாங்க. சில பேர் என்னங்கன்னா உப்பு மிளகாய் எல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுற்றி போடுவாங்க. அதை நெருப்பில் போடுவாங்க. சில பேர் முச்சந்தியில் கொண்டு போடுவாங்க. ஏன்னா உப்பு வச்சு நம்மளுடைய எல்லா திஷ்டியுமே எடுக்க முடியும் அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்தே இன்னமும் வந்து கடைப்பிடிச்சிட்டு வராங்க. நம்ம நாகரிக உலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் சுத்தமாகவே இதை நம்ம மறந்துட்டோம். சரி, இப்போ நம்மளுடைய பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் அல்லது டம்ளர், கண்ணாடி டம்ளர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி உப்பை எடுத்துக்கோங்க. நான் முன்னமே சொல்லியிருப்பேன், நான் வந்து ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற பழைய உப்பை எடுக்கக்கூடாது, புது உப்பாக தான் எடுத்துக்கணும். நீங்கள் வந்து எப்பயுமே வந்து உங்களுடைய சமையல் அறையில் இருக்க உப்பை எடுக்காதீங்க. பூஜை அறையில் எப்பயுமே வந்து உப்பு பாக்கெட்டு வச்சுக்கிட்டே இருங்க. அந்த உப்பை நீங்கள் பயன்படுத்துங்க, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் உப்பை நிரப்பிக்கங்க. நிரப்பிக்கிட்டு இதில் வந்து கிராம்பு நான் வந்து 6 வச்சுருக்கேன். உங்களுக்கு 6, 9, 11 எத்தனை வேணாலும் உங்களுக்கு வச்சுக்கலாம். இது கணக்கெல்லாம் கிடையாது. இதை வச்சுட்டு உங்கள் வீட்டில் எத்தனை மூளை இருக்கோ எல்லா மூலையிலையும் நீங்கள் போய் வச்சு வச்சு எடுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எதிர்மறை சக்தி, அதாவது கண் திருஷ்டி, அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் நிம்மதி இருக்காது, பணப்பிரச்சனை இருக்கும், நிறைய தடங்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்காக தான் இந்த பரிகாரம் நம்ம செய்கிறோம். அதனால் என்ன பண்ணணும்னா, எத்தனை மூளை இருக்கோ அத்தனை மூலையிலையும் வச்சு வச்சு நீங்கள் எடுத்துட்டு யாருக்கும் தெரியாத ஒரு இடமா பார்த்து இதை வந்து வச்சிருங்க. ஒரு 15 நாள் இருக்கணும். இது வந்து குழந்தைங்க இருந்துச்சுன்னா கண்ணாடி பொருளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக அவங்க கையில் எடுக்காத மாதிரி வச்சிருங்க. கண்ணாடி பவுலில் வச்சு நீங்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் குழந்தைங்க இல்லாத இடமா பார்த்து வச்சிருங்க. இதை வந்து முதல் தடவை நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கும். அதாவது பிரச்சனைகள் குறைக்கும். நிறைய வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வீட்டில் சத்தம் இருந்துக்கிட்டே இருந்தாவே வந்து பிரச்சனைகள் இருக்குது, அதனால வந்து நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிறைய இருக்குது அப்படின்னு நினைப்போம். அதனால இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு 15 நாள் கழித்து மறுபடியும் இதை வந்து ஓடுற தண்ணியிலையோ அல்லது உங்கள் ஓடுற தண்ணி இல்லை அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இந்த உப்பை கரைச்சி சிங்கில் ஊற்றிடுங்க. இது மாதிரி 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த கிராம்பையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எங்கேயாவது கால்படாத இடமா போட்டுருங்க. இதை வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கே தெரியும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஏன்னா உப்பு அப்படின்னு சொல்லும்போது இது மகாலட்சுமிக்கு உகந்தது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சிட்டே வரும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல பலன்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு செய்யுங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.